சிவகங்கை அருகே உள்ள நாட்டார்குடி கிராமத்தில் முதியவர் ஒருவர் மர்ம நபர்களால் அருவாளால் தாக்கப்பட்டு தலையுடன் மர்ம நபர்கள் தலைமறைவான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிவகங்கை அருகே உள்ள நாட்டார்குடி கிராமத்தில் இன்று நடந்த கொடூரமான தாக்குதல் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. விவசாயியாக இருந்த 63 வயது சோனைமுத்து என்ற முதியவர் மர்ம நபர்களால் அருவாளால் தாக்கப்பட்டு தலையை துண்டித்த நிலையில் கொலை செய்யப்பட்டார். அவரது உடலை போலீசார் கைப்பற்றிய நிலையில் தலை காணாமல் போயுள்ளதால் அதனை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தின் போது அவருடன் இருந்த மற்றொரு விவசாயியான பாண்டி என்பவர் அதே மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு தலையில் பலத்த காயம் பெற்று அவர் தற்போது சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். சோனைமுத்துவின் உடல் உடற்கூறு ஆய்விற்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமமான நாட்டார்குடியில் கடந்த பல ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்துள்ளனர். குறிப்பாக தண்ணீர் வசதி இல்லாததால் பலமுறை அதிகாரிகளுக்கு மனுக்களும் அளிக்கப்பட்டதாகவும் ஆனால் எந்த தீர்வும் கிடைக்காத நிலையில் பெரும்பாலான கிராம மக்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறியுள்ளனர். தற்போது குறைந்த அளவிலேயே மக்கள் வாழ்ந்து வரும் இந்த ஊரில் மக்கள் நடமாட்டம் குறைந்துள்ள சூழலில் மர்ம நபர்கள் எளிதாக இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இன்றுதான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்ற சிவபிரசாத் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். இன்று அவர் பதவியேற்பு நாளே என்பதால் காவல்துறையினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கொலைக்கான காரணம், தலை ஏன் வெட்டி எடுத்து செல்லப்பட்டது, மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டறிய பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தடயவியல் மற்றும் நுண்ணறிவு பிரிவுகளும் சேர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றன. சம்பவம் நடந்த பகுதிக்கு கூடுதல் போலீசார் பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். தற்போது ஊருக்குள் பொதுமக்கள் பயத்தில் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றனர்.
நல்லா புடிச்சுக்கிட்டு மண்ணுப்பா நீ இங்க
எது பண்ணி வண்டியை பிடிக்க முடியல.